ஹலோ கைஸ், இன்னும் வந்து கீரை கூட்டாக்க உண்டாக்க போகிறது. இது என்னென்னா இதான் இந்த கீரையாக்கும். இந்த கீரைக்கு பேர் தெரியாது, ஏதோ பொன்னாங்கண்ணியா கிண்ணாங்கண்ணியா காணும். நான் இப்படி இருக்கு, பேர் தெரியாது. அதுக்கு முதல்ல வந்து சீனி சட்டி எடுத்து அடுப்பில் வச்சிருக்கு. இனி நம்ம வந்து கீரை அரிவோம். நான் பாதி நான் கீரை அரிஞ்சிருக்கு, பாதி வெள்ளத்தில் இருக்குது. இப் இது இது இதுலேயே இருக்குது கீரை. அந்த கீரையை வந்து ஒவ்வொரு இலையாக, இந்த கீரையை பொறுத்தவரை ஒவ்வொரு இலையாக அடத்தெடுக்கணும். அப்படிதான் இந்த கூட்டு. மற்ற சாதா கீரைன்னு செல்லும்போ, சாதா செங்கீரைன்னு எல்லாம் செல்லும்போ அது வந்து மொத்தமாக தண்டோட சேர்த்து அரியணும். இது இப்படி இலை மட்டும்தான் அரியணும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இனி சீனி சட்டியில கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் காஞ்சாச்சு. இனி எள்ளு போல கடுகு எடுத்து போடலாம். இப்போ வந்து கடுகு போட்டியாச்சு. இனி வந்து இந்த கடலை பருப்பை எடுத்து அப்படியே போடலாம். தூவி விடலாம், மழை தூவல் போல. அது செவத்தாச்சு. வந்து அந்த கீரையை வந்து எடுத்து போடுவோம். ஆ சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குதா? கீரையை தட்டிட்டு இப்போ நம்ம எல்லாம் போல மஞ்சள் பொடி தூவி விடலாம். லேசாக பேருக்கு மஞ்சள் பொடி தூவியாச்சு. இனி அடுத்து சகலம் உப்பு போடலாம். பேருக்கு எள்ளு போல உப்பு எடுத்து அப்படியே தூவி விடலாம். அடுத்தது கொஞ்சம் வெள்ளத்தை எடுத்து அப்படியே விடலாம். அப்போதான் நல்லா இருக்கு. நம்ம எண்ணெய் குறைச்சி சேர்க்கியதில்லை, எண்ணெய் குறைச்சா திரி தூரம் நல்லது. அதனால அதுக்கு பகரம் வெள்ளம் சேர்த்தா நல்லா இருக்கு. வெள்ளம் சேர்த்ததும் தின்னணும். இனி ஒரு கிண்டு கிண்டுவோம். இப்போ அப்படியே ஒரு கிண்டு கிண்டி கொடுப்போம். Okay, excellent. Close close. அங்கே வெந்துண்டிருக்கிற நேரத்தில் நம்ம அரைச்சி வைக்குள்ள ப்ரொசீஜரை பார்ப்போம். அதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதல் தேங்காயும், தேங்காய் இதுக்கு கொஞ்சம் கூடுதல் இட்டாலும் நல்லா தான் இருக்கும். தேங்காய், ஜீரகம், அஞ்சாறு சின்ன உள்ளி அரிஞ்சது, ரெண்டு பச்சை மிளகு அரிஞ்சது. இனி ஒரு அடி அடிச்செடுப்போம். இப்போ வந்து அதை வந்து நம்ம வந்து க்ரஷ் பண்ணி எடுப்போம். இப்படி இடத்தோட்டு ஆ மதி. இனி கொஞ்சம் எடுக்கலாம். இந்த பருவத்துக்கு எடுக்கணும். மனசிலாச்சா? இந்த அளவு கூடுதல் அரைச்சிருது. காய்ஸ், இப்போ பத்து மினிட் ஆச்சு. அந்த பத்து மினிட் கேப்பில் வந்து நான் வந்து காப்பி குடிச்ச போனேன். கேட்டியலா? வயர் ஃபுல்லாச்சு. ஆ அந்த பத்து மினிட் ஆச்சு. நீ நம்ம திறந்து பார்ப்போம். பக்குவமாக வெந்திருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருந்து இப்போ எல்லாம் போல இருக்குது. இனி வந்து நம்ம வந்து அந்த தேங்காயை வந்து இப்போ வந்து போடலாம். அரைச்சி வச்சிருக்க தேங்காயை வந்து நம்ம வந்து தட்டுவோம்.
எல்லாத்தையும் தட்டியாச்சு. இனி வந்து அதை வந்து ஒரு கிண்டு. கீரை கொஞ்சம் பச்சை வெள்ளம் போல் ஆகி போச்சு கேட்டியலா, கொஞ்சம் வெள்ளமாக இருக்குது, அதனால வெள்ளம் கூடி போச்சு. அதனால கொஞ்சம் வட்டட்டு திறந்து வைப்போம். அப்போ தான் அது வந்து பொரியலாக இருக்கும், கீரை பொரியல். அப்போ கீரை ரெடி. இப்படி வேணுங்க, இப்படி தேவைப்படியாவே இப்படி உபயோகப்படுத்தினாலும் குழப்பம் இல்லை. எனக்கு கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் பிடிச்சோம், அதனால நான் கொஞ்சம் ட்ரை ஆக்கியேன். ஓகே, ஐட்டம் வந்தது. உப்பும் புளியும் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பண்டு பிறந்த உடனே சமையல் கலைஞரில் வல்லுநர்ல, அதனால தான். இனி அப்படியே இருக்கட்டும். ஃபைனலாக கூட்டு ரெடி.